அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. இன்றைய தினம் முருகப்பெருமானுடைய விரதம், கிருத்திகை விரதம் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், எப்படி கடைப்பிடிப்பது, என்னென்ன செய்து பரிகாரம் செய்யலாம், எந்தெந்த ராசிக்காரருக்கு தோஷம் உண்டாகுது என்பதை பார்க்கிறோம். அன்பாடு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவால் மேன்மேலும் இந்த காணொலியில் பேச எனக்கு நேரம் கிடைக்கும். தத்புருஷாய வித்மே மகா சேனாதிமி தன்னோ ஸ்கந்த பிரதிதாத சுப்பிரமணிய சாமியுடைய அனுகிரகத்தாலும் முருகப்பெருமானுடைய கருணை பாலத்திருபுருஷனுடைய திருவருளாலும் கிருத்திகை விரதம் என்ற தலைப்பில் நம்ம பார்க்குறோம். கிருத்திகை விரதம் வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை மூணு மணி ஐம்பத்தேழு நிமிடம் முதல் இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை பகல் ரெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை உள்ளது. இந்த கிருத்திகை ஆனி மாதம் எட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணி வரைக்கும் மேசத்தில் சந்திரன் ஞாயிற்றுக்கிழமை, அதன் பின்பு ரிஷபத்தில் சந்திரன் சென்றிருக்கிறார். ஆகவே இந்த மேசம் ரிஷபராசிக்காரர்கள் முருகப்பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரமானவர்கள். இப்போ வந்து முதல்ல மேசராசியில் கிருத்திகை நட்சத்திரம் பயணம் மேற்கொண்டு இருக்கிறார். இன்றைய தினம் நம்மளுக்கு முழுமையாக துவாதசி திதி சுகர்மம் நாமயோகமாக உள்ளது. ஆகவே மேசத்துக்கு அதிபதி பார்த்தா முருகப்பெருமான், மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே முருகப்பெருமானுடைய வழிபாடு நம்மளுக்கு மிகவும் சிறந்தது. ரிஷப ராசிக்காரர்கள் மகாலட்சுமி அதிபதி, விஷ்ணு அதிபதியாக வர்றாரு. ஆகவே இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி அக்னி தேவர், அதை சிவபெருமான். ஆகவே இந்த முருகப்பெருமானுடைய தத்துவத்தில் இன்றைய தினம் எவ்வளோ சிறப்பு வாய்ந்த பாருங்கள். அனைத்தும் பெருமாளும் சிவன் சார்ந்து வந்திருக்குது. அது இல்லாமல் சுகபிரம்மம் அப்படிங்கிற பிரகஸ்பதி அதிபதியாக அதிதேவதையாக வர்றாரு. அதிபதி வந்து சுக்கிரன். எல்லாமே நம்மளுக்கு இன்றைய தினம் சுக்கிரன், விஷ்ணு, மகாலட்சுமி வருது. அப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் வரும்போது, கிருத்திகை நட்சத்திரமே இல்லை, ரோகிணியில் தான் பிறந்திருக்கோம், மிருகசீசத்தில் தான் பிறந்திருக்கோம் என்றாலும் இந்த பாவநாசத்தில் இருக்கக்கூடிய அம்பிகை பர்வதவர்தினி போய் தரிசனம் செய்து வரும்போது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். ரிஷபரத்தில் சந்திரன் பயணம் மேற்கொள்ளும் போது அந்த அம்பிகை போய் தரிசனம் செய்து ஒரு சிறப்பு பூஜை அம்மனுக்கு செய்து வரும்போது அந்த ரிஷபராசிக்காரருடைய தோஷம் நிவர்த்தி ஆகும். ஆகவே இந்த கிருத்திகை விரதம் இருந்து வருவது ஒரு வேளை உபவாசம் இருந்து முருகப்பெருமானுடைய மந்திரம் சொல்லக்கூடிய கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தகுரு கவசம், வேல் விரதம், மயில் விரதம் போன்றவற்றை பாராயணம் செய்து அன்றைய தினம் முழுமையாக உபவாசம் இருந்து முருகப்பெருமானை மாலை பொழுது போய் தரிசனம் செய்து வரும்போது எல்லையில்லா பலன் கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் மேலே பிறப்பதால் சாயங்காலம் பொழுதும், திங்கட்கிழமை மத்தியானம் வரைக்கும் இருப்பதால் காலை பொழுது போய் தரிசனம் செய்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் கிருத்திகையில் பிறந்திருந்தால், சஷ்டியில் திதியில் பிறந்திருந்தாலும், செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருந்தாலும் இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு கால சிறந்த பலன் கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷமாக இருக்குது, நாலாம் இடம், ஏழாம் இடம், லக்னத்தில் எட்டாம் இடம் போன்றவற்றை தோஷமாக இருக்குது என்று சொன்னாலும் இந்த காலகட்டத்தில் போய் நீங்கள் பரிகாரம் செய்து கொள்வது, முருகனுக்கு அரளி மாலை சாத்தி, செவ்வரளி சாத்தி நல்லா அர்ச்சனை செய்து கொள்ளும்போது அந்த தோஷங்கள்லாம் விலகி நன்மை பயக்கும். இன்றைய கன்னியா ராசிக்காரர்கள் சந்திராஷ்டமமும் வருவது. துலாம் மகரம் போன்றவருக்கு சூன்ய காலமாக இருப்பதால் இன்றைய தினம் முருகப்பெருமானுடைய முழு விரதம் இருந்து அவங்க வழிபாடு செய்து கொள்ளும்போது சிறப்பான பலன் அமையும். தெய்வத்தை நெருங்கும்போது நம்மளுக்கு வேண்டியது கருணை மட்டுமே. தெய்வத்துக்கிட்ட இருக்கக்கூடிய கருணை, நம்மகிட்ட இருக்கக்கூடிய பக்தி ரெண்டுமே நம்ம கருணையோடு போகணும். அதான் முதல்ல சொன்ன கருணைன்னு. அப்போ தெய்வத்துக்கு தான் கருணை இருக்கும். ஆனால் நம்ம கருணையோடனா பக்தியோடு போகணும், பணிவோடு செல்லணும். நம்ம ஆலயத்தில் போய் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு அப்படின்னா பேசிக்கொண்டே செல்வது. நீங்கள் வெளியில் இருக்கிற வரைக்கும் எவ்வளோ நாள் பேசிக்கொள்ளலாம். ஒரு ஆலயத்தில் நுழைந்தவுடன் எவ்வளோ எவ்வளோ பேச்சு குறைக்க முடியுமோ அவ்வளோ அவ்வளோ பேச்சு குறைக்கணும். தேவைக்கு மட்டும் ஒரு இரு வார்த்தை பேசிக்கொள்ளலாம். கணவன் மனைவி போயிருப்பாங்க, பிள்ளைங்களை போயிருப்பாங்க, தேவைக்கு மட்டும் பேசிக்கொண்டு மித்த நேரமெல்லாம் அந்த முருகப்பெருமானுடைய முருகா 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 முருகான்னு சொல்லி வழிபாடு செய்து வரும்போது கந்தா கடி கதிர்வேலா கார்த்திகேயா அப்படின்லாம் எவ்வளோ நாமங்கள் உண்டு. அந்த நாமத்தில் நம்மளுக்கு எது பிடிக்குதோ முருகான்னு சொன்னாலே போதும். அந்த ஆலயத்தில் போய் சரணாகதி அடையணும் நம்ம முக்கியமாக. அப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஆலயத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் அன்றைய தினம் அபிஷேகம் நடந்தால் போய் கலந்து கொண்டு சில பேர் மாலை பொழுது அபிஷேகம் செய்வார்கள். சில ஆலயத்தில் சொச்சம் இருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மறுநாள் அபிஷேகம் செய்வார்கள். ஆகவே ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை அபிஷேக காலம். அந்த இடத்துல போய் நம்மளால் முடிஞ்சது அந்த அபிஷேகத்துக்கு ஏதேனும் ஒரு பொருள் கொடுத்து அந்த முருகப்பெருமானுடைய அருள் பெறணும். ஆறு தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவசம் சொல்லி வழிபாடு செய்து கொள்வது எல்லையில்லா பலன் கொடுக்கும். ஒவ்வொரு முறை சொன்னாலே நல்ல பலன் கொடுக்குங்கிறாங்க. முப்பத்தாறு முறை சொன்னாலும் நல்ல பலன் கொடுக்கும். அப்போ நம்ம அவகாசம் வேணும்னா அதை தொடர்ச்சியாக செய்யணும். அந்த தொடர் முயற்சி தெய்வத்துக்கிட்ட போய் முறையிட்டு என்ன கொடுக்க போகிறார் முருகன்? அருள் கொடுப்பார். என்ன செய்வார்? கருணை உள்ளவர், நம்ம பாவத்தை போக்குவார். என்ன செய்வார்? நம்ம தோஷத்தை போக்குவார். அந்த நம்பிக்கையோடு செல்லணும். ஏதோ போனோம், வழிபாடு செய்தோம், வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் இத்தனைக்கு நம்ம வந்து சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளணும். ஒரு சில அன்பர்கள் சொல் கேட்குறது கேள்வி என்னென்னா, ஆலயத்துக்குள்ளே போனால் நம்மளுக்கு பிடிக்கிறதில்ல, கோவிலில் நடந்து கொள்ளக்கூடிய முறை சரியில்லை, காசு இருக்கிறவனுக்கு ஒரு மரியாதை, காசு இல்லாதவனுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. இன்றைய காலம் அப்படி தான், நாகரிகம் வளர்ந்த காலம், எல்லாம் பணத்தை நோக்கி செல்லக்கூடிய காலம், கர்மாவை செய்து கொண்டு இருக்கக்கூடிய காலம், நீங்கள் கர்மாவை தொலைக்கக்கூடிய காலம். அப்போ ஆலயத்தில் கர்மா செய்கிறாங்கன்னா அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? கர்மாவை விட்டு விலகிறதுக்கு போகிறீங்க. அப்போ உங்களுக்கு தேவை அந்த இடத்துல முதல்ல பக்தி மட்டுமே. அவர் உள்ளே விடுறாரா உள்ளே விடலையா, பணம் இருக்கிறவனுக்கு பூ கொடுத்தாரு, பணம் இருக்கிறவனுக்கு மாலை கொடுத்தாரு, பணம் எடுக்கிறவனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை கொடுத்தாரு, எல்லாம் சொல்கிறத கேட்க தான் செய்கிறோம். உங்களுக்கு வேண்டியது ஒரே ஒரு சரணாகதி மட்டுமே. தெய்வம் கொடுக்குதோ கொடுக்கலையா, உங்களுக்கு கொடுக்கும்போது அதை தானாகவே மறைமுகமாக அது கொண்டு வந்து சேர்த்துருவார். அங்கே கிடைக்கணுங்கிறது எதிர்பார்க்காதீங்க. நிறைய பேர் எதிர்பார்க்குறத கோயில் கோயில் போயிட்டுன்னா எல்லாமே கிடைச்சிடணும், பூமாலை கிடைச்சணும், விபூதி கிடைச்சணும், ஒரு விபூதி பொட்டணம் கிடைச்சணும், நல்லா உபசரிப்பு கிடைக்கணும். இது வந்து நீங்கள் ஒரு சிறு ஆலயத்தில் சென்றால் மட்டுமே அது கிடைக்கும். பெரிய ஆலயத்துலலாம் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ வடபழனி போகிறீங்க, திருப்பூர் முருகன் கோயில் போகிறீங்க, கந்தக்கோட்டம் போகிறீங்க, வல்லக்கோட்டை போகிறீங்க, குமரன்குன்றம் போகிறீங்க, குன்றத்தூர் போகிறீங்க அப்படின்னா அந்த கூட்டம் இருக்க ஆலயத்தில் எத்தனை பேர் தான் அவங்க கவனிப்பாங்க, எத்தனை பேர் தான் அவங்களுக்கு உபசரிக்க முடியும்?
அவங்களுடைய கடமை அவங்க செய்கிறாங்க. அர்ச்சகருங்கிறது அவருடைய கடமை அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனால் அவங்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட தான் செய்யும். அப்போ ஒரு பிரதானமான ஆள் வரும்போது அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆகணும், அவங்களுடைய முறை அது. ஆகவே நீங்கள் போக வேண்டிய காலம், நீங்கள் செல்ல வேண்டிய காலம் பக்திக்கு மட்டுமே. இந்த கிருத்திகை வழிபாடுல நம்ம செய்ய வேண்டியது தர்மம் எல்லாமே தர்மத்திலே தான் சேர்ந்திருக்கும். ஆறுமுக கடவுள் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். இன்றைய தினம் நட்சத்திர வானில் தோன்றக்கூடிய ஆறு நட்சத்திரங்களுக்கு கார்த்திகை பெண்களாக பாவித்து வழிபாடு செய்து தீபாரதனை செய்து நல்ல பலன் கொடுக்கும். இன்றைய வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாரும் பார்க்குறதே கிடையாது. அன்றைய காலம் முதல்ல நட்சத்திரத்தை வச்சு வால் நட்சத்திரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நட்சத்திரம் பறந்து வர்றதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். நான் சின்ன வயசுலலாம் கிராமத்தில் அந்த காலத்தில் அவ்வளோ வீடெல்லாம் கிடையாது. அந்த நட்சத்திரம் இங்கேருந்து அங்கே போய் இடம் பெய்யறது கூட நான் வந்து பார்த்துட்டே இருப்போம். ஏன்னா மாலை பொழுதில் நம்ம தூங்க போயிடுவோம். அப்போ அதிகமாக வெளியில் தான் தூங்குறது, வீட்டுக்குள்ளே யாரும் தூங்க மாட்டாங்க. ஏன்னா அந்த காலத்தில் அவ்வளோவா ஃபேன்லாம் கிடையாது. எங்கள் வீட்டிலலாம் ஃபேன் கிடையாது. அதுக்கப்புறம் தான் ஃபேன் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்பெல்லாம் வரக்கூடிய காலம். இன்றைக்கி ஏசியெல்லாம் வந்துச்சு, அது வேறு விஷயம். அப்போ ஃபேனே இல்லாத நேரத்தில் என்ன, வெயில் காலத்தில் வெளியில் தான் வந்து படுத்து ஆகணும். ரோட்டில் தான் படுப்பாங்க. பாகுபாடே இருக்காது, எல்லாம் லைனாக தூங்கியிருப்பாங்க தெருவில். இன்றைக்கி ஒரு தெருவில் வண்டி விடுறதுக்கு வழி வழி இல்லை, அது வேறு. அன்றைக்கி தூங்குறதுக்கு நல்ல இடம், ரோட்டில் நல்லா மண் இருந்தால் நல்லா பெருக்கி இறுக்கி வச்சுட்டு சாயங்காலம் பொழுதுல நல்லா தண்ணி தெளித்து வச்சுட்டு மாலை பொழுது இரவு பொழுதுல ஒரு ஆறு எட்டு மணி ஆயிடுச்சுன்னா பாய் போட்டு நல்லா தூங்குவோம். நல்லா வானில் பார்த்தா நல்லா நட்சத்திரம் அழகாக ஜொலிக்கும். ஏன்னா எல்லா எந்த லைட்டும் இருக்காது. அப்போ போஸ்டர் லைட்டு கூட அவ்வளோவா இருக்காது. அப்போ நல்ல வானத்தில் உள்ள நட்சத்திரம் தான் ஜொலித்து அதுவே நம்மளுக்கு வெளிச்சமாக காட்டிகிட்டு இருந்தக்கூடிய காலம் இன்னும் மாறி போயிடுச்சு. வீட்டுக்கு வீடு பத்து லைட்டு போட்டு தெருக்கு தெருக்கு லைட்டு தொங்க விட்டு அந்த வானில் உள்ள நட்சத்திரம் உண்டான பவரே நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதனால் அந்த கார்த்திகை நட்சத்திரம் அன்றைக்கி ஆறு நட்சத்திரங்களுக்கு தரிசனம் செய்து முருகப்பெருமானுடைய திருவருள் பெற்று வாழ்வாங்க வாழ எல்லாம் வல்ல கந்தக்கடவுளை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.